அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் மாவட்ட பொதுச் செயலாளர் வேலி காசிராஜன் அவர்கள் இந்த முதல் சுற்றை துவக்கி வைப்பார். தயவு செஞ்சு இந்த பைக் மட்டும் ஓரமா போயிருங்க. தேவாரத்தில் செஞ்ச மாதிரி இந்த ஊர்ல செய்யக்கூடாது. அப்படி சப்போர்ட் பண்ணீங்கன்னா யாரும் பரிசு கிடையாது. பைக்கு கீழே வரது போவாங்க, பாத்துங்க. எங்க போட்டு போவாங்க, யார் அடிப்பா என்ன அடிப்பா தெரியாது. அடிச்சு பரிசு போடாதீங்க, தேடி வந்தாங்க. தேவாரம் விஷயத்தை நடக்காதீங்க. மாட்டு ஓடாது என்ன செஞ்சு கொடுக்கணும் உங்களுக்கு தெரியும். ஆனா நீங்க அண்ணா உங்களோட பெட்ரோல் போடுங்க, பைக்கில் நாலு போய் வந்து இருக்கீங்க. அது பார்த்து அடிச்சு உடச்சு பாத்துங்க.
ஏய்
தேனி தெற்கு மாவட்ட பொதுச் செயலாளர் அருமை மாமா காசிதாசன் அவர்களை கொடியசைத்து துவக்கி வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். Ready, one two three.
போட்டும்ல Announce பண்ணி போய்கிட்ட போய்கிட்ட நடைபெற்று கொண்டிருக்கும் இரண்டு அடி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ஏழு வண்டியா.
ஸ்லோ அப்படியே போட்டு
முதலாவதாக பாலூத்து, இரண்டாவதாக கம்பம், மூன்றாவதாக மார்க்கெங்கோட்டை வேப்பம்பட்டி, வேப்பம்பட்டி நான்காவதாக, ஐந்தாவதாக சின்ன ஓவலாபுரம்.
ஸ்லோ
போயிட்டு இருந்தேன், அப்படியே போயிட்டு நானே அண்ணே விழா கம்பியா இருந்தாலும் அன்பா சொல்றேன் வாங்க.
போட்டு
ஒரு வண்டி கொத்த வண்டியா இருக்கும் அண்ணே. காரு இடதுபுறம் காரு, நல்லா போடுங்க.
ஸ்லோ அப்படியே அப்படியே ஸ்லோ பண்ணி
ஓட்டாளிகள் கவனம், இடதுபுறம் காரு. காலை நேரப்படுகிற கண்கொள்ளா காட்சியா சின்ன ஓவலாபுரத்து எரசை சின்னமனூர் சாரு. அண்ணே போயிருங்க, முன்னுக்கு போயிருங்க. ஓட்டாளிகள் கவனம், ஒரு கிலோமீட்டர்ல குறுகிய பாலம், குறுகிய பாலம், ஓட்டாளிகள் கவனம். நடைபெற்று கொண்டிருக்கும் பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ஓரு வண்டியா. அலௌன்ஸ் பண்ணி அப்படியே ஸ்லோ பண்ணி போய்க்கிறேன். கொஞ்சம் அலௌன்ஸை கேட்டு போயிட்டுக்கிறேன். நான் வளவு போறோம்னா உனக்கே வளவு போறோம். முதலாவதாக பாலூத்து, இரண்டாவதாக கம்பம், மூன்றாவதாக மார்க்கையங்கோட்டை வேப்பம்பட்டி இணைந்து, நான்காவதாக வேப்பம்பட்டி, ஐந்தாவதாக சின்ன ஓவலாபுரம், ஆறாவதாக எரசை, ஏழாவதாக சின்ன ஓவலாபுரம், எட்டாவதாக இணை அணைப்பட்டி, ஒன்பதாவதாக திருப்பாறை. அலௌன்ஸ் பண்ணி ஸ்லோவா போய்க்கிறேன். அலௌன்ஸ் பண்ணி அப்படியே ஸ்லோவா போய்க்கிறேன். நடைபெற்று கொண்டிருக்கும் இரண்டு பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக பாலூத்துக்கு பெருமை சேர்த்திட பாலூத்து பாலூத்து, இரண்டாவதாக கம்பம் சூர்யா பிரதர், சூர்யா பிரதர்.
ஒரு ஓரம் அந்த ஓரம் அந்த ஓரம்
கம்பம் தானே?
ஆ போட்டேன்.
ஓட்டாளி பேர் வேற போட்டுருக்கீங்க, மாத்த மாட்டீங்க வந்து. கம்பம் சூர்யா பிரதர் இரண்டாவதாக, மூன்றாவதாக மார்க்கையங்கோட்டை கருகரை செல்லப்பாண்டி இணைந்து வேப்பம்பட்டி கடுக்கான். மூணாவது ஓட்டு வர ஓட்டாளி யாரியா? சுதர்சனா, சுதர்சனானே. அலன் பண்ணி அப்படியே ஸ்லோ பண்ணி போய்க்கிறேன்.
போட்டு போட்டேன், போட்டு போட்டு போட்டு. ஏய் ஏய் போலீஸா! ஏய் என்னங்கடா இலே? ஓட்ட ஓட்டா பையா, ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ
இரண்டாவதாக ராஜா அதை ஓட்டி வருகின்ற சாரதி செல்முருகன். மூணாவது எட்டிப்பட்டி மதிவசன் இணைந்து எட்டிப்பட்டி மதிவசன் மதிவசன் நினைவாக எம்பி இசையாளினி இசையாளினி கண்ணீஸ்வரமணி. நல்லா ஓரம் கட்டி போடியா டாடா ஏசி, நல்லா ஓரம் கட்டி போடு. முதலாவதாக ஓடைப்பட்டிக்கு பெருமை சேர்த்திட ஓடைப்பட்டி இணைந்து வேப்பம்பட்டி. அண்ணே பைக்ல ஓரம் கட்டி நிப்பாட்டிக்காங்கண்ணே. என்னண்ணே இத்தனை இத்தனை பண்றதுக்கு இருக்கீங்க? அதுக்குதான் நாங்க ஏறிட்டு வந்து போனோம். ஓடைப்பட்டி மனோஜ் ஆர்மி இணைந்து எரசை டிராவிட் ராஜா முதலாவதாக, அதை ஓட்டி வருகின்ற சாரதி செல்முருகன். இரண்டாவதாக வேப்பம்பட்டி காளியம்மன் துணை
ஸ்லோ.
காளியம்மன் துணை துவாரகா இணைந்து சாமானிய ஈஸ்வரி பிரதாஸ். ஓட்டி வச்சுக்கிறேன், ஓட்டி வச்சுக்க வண்டியில ஓட்டாளியர் கவனம், குறுகிய பாலம். தேனி மாவட்டத்தின் அடையாளமாம் இளம் சிக்கு, தமிழகத்தின் அடையாளமாம் தேனி மாவட்டம் ஒன்று அல்ல இரண்டு அல்ல இருபத்தி ஓரு வண்டிகளில் தற்சமயம் முதலாவதாக ஓடைப்பட்டி வேப்பம்பட்டிக்கு பெருமை சேர்த்திட ஓடைப்பட்டி மனோஜ் ஆர்மி இணைந்து வேப்பம்பட்டி செல்முறை ஓட்டு எரசை டிராவிட் ராஜா, எரசை டிராவிட் ராஜா அதை ஓட்டி வருகின்ற சாரதி செல்முருகன்.
ஏய் நிப்பாட்றா.
இரண்டாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். யா என்டி பட்டி என்டி பட்டி கணிசோரம்பட்டி இணைந்தா வேப்பம்பட்டியா கடுமையான போராட்டம். அண்ணே நாலாவது வர மாடு யாரு? சிவன் விட்டு வர மாடு பாருங்க, சிவன் விட்டு வர மாடு ஓட்டாளி சிவன் போட்டிருக்கா பாருங்க.
என்னடா தெரியலையா?
பரம சின்ன ஓலாபுரம் பரமசிவ தேவர் தேவர் நினைவாக எல் ஈஸ்வரன் கேஜிப்பட்டி கேஜிப்பட்டி. ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ஓரு வண்டிகளில் ஐந்து வண்டிகள் கடுமையான போராட்டம். செல் முருகனா, கேஎம்பட்டி சிவாவா, என்டிப்பட்டி சிவனா, சுரேந்திரா கடுமையான போராட்டம்.
ஸ்லோ போட்டேன், ஸ்லோ போட்டேன்.
யா நாலாவது நம்பருக்கு ஓட்டாளி பேர் என்ன? சங்கிலி, சங்கிலியா கடுமையான. அண்ணே வானே வானே முன்னாடி வந்துருங்க. விழா கமிட்டி எதுக்குண்ணே வரீங்க? வாங்கண்ணே முன்னாடி போங்கண்ணே. ஒண்ணு பைக் வர்றதை நிப்பாட்டி விடுங்கண்ணே. வளர்ந்து முன்னாடி போயிருங்கண்ணே.
முதல் இடங்கள் கடுமையான போராட்ட பிறகு முதலாவதாக என்டிப்பட்டி பவிவசந்த் இணைந்து கன்னிச்சேர்வம்பட்டி மணிகண்டன் நினைவாக இசை யாழினி இசை யாழினி அதை ஓட்டி வருகின்ற சாரதி சிவா. இரண்டாவதாக ஓடைப்பட்டி மனோஜ் ராணுவ வீரர் இணைந்து எரசை டிராவிட் ராஜா டிராவிட் ராஜா அதை ஓட்டி வருகின்ற சாரதி செல்முருகன். மூன்றாவதாக சின்ன ஓவிலாபுரத்துக்கு பெருமை சேர்த்திட பரமசிவ தேவன் நினைவாக எல் ஈஸ்வரன் கேஜிப்பட்டி கேஜிப்பட்டி அதை ஓடி வருகின்ற சாரதி சிவன். நான்காவது அண்ணே நம்பர் தன்னை நாலாவது வண்டி எட்டு எட்டு சிறைப்பாறை அஜித்குமார் இணைந்து மலையான் ஓட்டி வருகின்ற சாரதி மொக்கப்பாண்டி. கடுமையான போராட்ட பிறகு நான்காவதாக சிறைப்பாறைக்கு பெருமை சேர்க்கிறார். அண்ணே வேகத்தரவுல ஓட்டி வச்சுக்கிறேன், கண்டு வருது. போன அளவு சொல்லி என்னண்ணே ஓட்ட ஓட்டு. ஏய் நீங்க வாங்க விழா கமிட்டி வாங்கினே அன்பா சொல்றேன் வார என்னண்ணே செய்த நீ வானே முன்னாடி பிரேக் போட்டா எங்கண்ணே போய் நிப்பீங்க? போனே போனே ஸ்பீடு பிரேக் அடிச்சு தூக்குறேன். முதலில் கொடியை நோக்கி எண்ணி பத்திக்கு பெருமை சேர்த்திட
கொடி மேலே தானா? மெத்த மெத்த மேலே தானா?
மணிகண்டன் நினைவாக
டேய் ஒதுங்கிடா. ஏய் டேய் ஏய் ஒதுங்கிடா. ஏய் டேய் நில்றா. ஸ்லோ. டேய் மாட்டுக்குள்ள வராதீங்கடா, ஓரமா வாங்கடா. ஓடு. டேய் ஒதுக்கிடா போது. டேய் ஒதுக்கிங்கடா. விட்றா கல்லு போடா. போட்டு போட்டும் பஸ் போட்டும் பஸ். டேய் ஒதுக்கிங்கடா, மாடு வருது.
பாதுக்காரனே அப்படியே வருஷம் செஞ்சுக்காங்க, இறங்காதீங்க.
முதலில் கொடி எடுத்து முதலாவதாக கன்னி சேர்வம்பட்டி மணிகண்ட நினைவாக ஜெகதீஷ் பவி வசந்த் இணைந்து பையா போட்டேன்.
அப்படியே மெல்ல போய்க்கிறேன். முதலில் கொடியெடுத்து முதலிடத்தை தன்னை தேவன தக வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர்.
என்சி பட்டி கண்ணி சேரம்படிக்கு பெருமை சேர்த்திடா. பவி வசந்த் இணைந்து மணிகண்டன் நினைவாக இசையாளினி இசையாளினி. அதை ஓட்டி வருகின்ற சாரதி கே எம் பட்டி சிவா, துணை சாரதி சூர்யா. ஓட்டிக்க என்ன இவ்வளவு ஸ்லோவா போயிட்டு இருக்க? ஸ்பீடு பிரேக்கா போ, ஓட்டி தூக்குன போன டிராக்டர் லெப்ட் ஓட வைக்கும் டிராக்டர். மந்தைகளா ரசிகர்களுக்கு அன்பானே.
நின்று
என்னண்ணே தங்கறே, போ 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 போவா. டேய் அலௌன்ஸ் வண்டி அலௌன்ஸ் கேட்டு ஓட்டுறியா? முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தை தன்னைக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமை ஆளா என்சி பட்டி கண்ணி சேரம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடா.
பையா போட்டு பஸ்.
பவி வசந்த் இணைந்து மணிகண்டன் நினைவாக இசை யாழினி இசை யாழினி. அதனை ஓட்டி வருகின்ற சாரதி கே எம் பட்டி சிவா, துணை சாரதி சூர்யா.
ஓரமான பாட்டு பஸ்.
கடுமையான போராட்ட பிறகு இரண்டாவதாக சிறைப்பாறை அணை எட்டாம் நம்பரு சிறைப்பாறை அஜித் குமார் இணைந்து மலையான் மலையான்.
வண்டி அடிச்சு கூட விட்டாங்க.
அதை ஓட்டி வருகின்ற சாரதி மொக்கப்பாண்டி மொக்கப்பாண்டி. ஏய் சப்போர்ட் பண்ண மஞ்சப்படி
ஓரமா வாங்கிட்டு. ஏய் ஏய் ஒதுங்கிடா.
விடுவோம். மூன்றாவதாக ஓடைப்பட்டி மனோஜ் ஆர்மி இணைந்து நரசை டிராவிட் ராஜா டிராவிட் ராஜா. அதனை ஓட்டி வருகின்ற சாரதி செல்முருகன். ஏ பெண்ட பார்த்தனா ஓட்டுறேன் என்ன இது?
ஏய் ஏய் மறிக்காம ஓட்டணும் மாடு. ஸ்லோ போட்டு. பையா போட்டேன். ஸ்லோ போட்டும் பஸ்.
நடந்து கொண்டிருக்கும் இளஞ்சோடி பந்தயத்தில் முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனியாக கன்னிச்சேர்வன்பட்டி மணி என்ற நினைவாக ஜெகதீஷ் இணைந்து பவி வசந்த் என்டிப்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி கேஎம்பட்டியை சேர்ந்த சிவா சூர்யா. இரண்டாவதாக நாங்கள் பார்த்த வரைக்கும் எர்எஸ்ஐ ஆட்டோ அருண், மூன்றாவதாக ஓடைப்பட்டி பையா போடு. நடந்து கொண்டிருக்கும் இந்த இளஞ்சோடி பந்தயத்தில் மொத்தம் இருபத்தோரு வண்டியில் மொதல் மாடு தனியாக கன்னி சேர்வம்பட்டிக்கு பெருமை சேர்த்திட கன்னி சேர்வம்பட்டி மணி என்ற நினைவாக ஜெகதீஷ் இணைந்து பவி வசந்த் என்டிப்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி கேஎம்பட்டி சிவா என்டிப்பட்டி சூர்யா. இருபத்தோரு வண்டியில் மொத மாடு தனி, இரண்டாவது மூன்றாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். நடந்து கொண்டிருக்கும் இளஞ்சோடி பந்தயத்தில் இருபத்தோரு வண்டியில் மொத மாடு தனியாக கன்னிச்சேர்வம்பட்டி வேல்முருகன் நினை கன்னிச்சேர்வம்பட்டி மணிகண்ட நினைவாக ஜெகதீஷ் இணைந்து எட்டிப்பட்டி பபி வசந்த் போட்டி வருகின்ற சாரதி கேஎம்பட்டி சிவா சூர்யா. இரண்டாவதாக எர்ரசையா ஓடைப்பட்டியா? அண்ணே முன்னாடி போயிருங்க.
ஆட்டோ ஓரமா நிப்பாட்டி, மாடு திரும்பி வருது. லெப்ட் ஓரமா நிப்பாட்டி ஆட்டோ.
உனக்கு உனக்கு லெஃப்ட் சைடில் ஒதுக்கி அவ்வளோதான்.
கவுந்து பார்க்காத, கவுந்து பார்க்காத, ஓரமா நின்னு பஸ்ல பாரு.
ஆ
பன்னெண்டாம் நம்பரியா
இரண்டாவதாக எர்எஸ்ஐ டிராவிட். இலே அங்கே போதுடா மாடு நில்றா. எர்எஸ்ஐ டிராவிட் ராசா இணைந்து
எரசகநாயகன் ஒரு திராவிட் ராஜா
யாரு யாருக்கு சப்போர்ட் பண்ணா திறமைக்கு திறமைக்கு பரிசு.
செல்முரு ஹலோ செல்லுமுறை ஓட்டுறா பாருப்பா.
யாரு யாருக்கு சப்போர்ட் பண்ணிடாத.
எரசகநாயகனூர் திராவிட் ராஜா.
மைக் வண்டிக்கு முன்னாடி போற மாடு முதல் மாடு, இரண்டாவது மாடு.
ஏய் எங்க கூட வராத, பைக் வேகமா ஓட்டுங்க, கூட வராத ஆளு.
கடுமையான போராட்டம். ஓட்டிங்க, யாரும் சப்போர்ட் பண்ணாத, அந்த பின்னாடி வெள்ளை பையன் போட்டு எதுக்கு வர?
அவுத்து அவுத்துங்க அவுத்துங்க, இடம் ஓரமா இழுத்து கொடுக்காத.
இரசைக்கு பெருமை சேர்த்திட மூன்றாவது மாடு கடுமையான. நான் ஒழுங்கா
கூட
ஆளு கூட வராத.
யாரும் சப்போர்ட் பண்ணிக்காத.
மூணாவது நாலாவது பேர சொல்லிட்டு போ.
சிறைப்பாறை நான்காவதாக கே எம் பட்டி கூடலூர் இணைந்து கடுமையான போராட்டம்.
ஏய் மூணாவது விளைவா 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 விளை வந்தவங்க இடிக்கானு சைனு இப்படி வைக்க அடைச்சு உடச்சு விடு. தன்னால் ஆள் வந்துக்கிறேன். கீழே இருந்து மாட்டுக்குள்ள தும்பாரு.
பாப்பா ஏ புடிச்சு
மாமா அங்கிட்டு வாங்க. இழுத்தாவே இழுத்தாவே அங்கே நிப்பாட்டு, அங்கே நிப்பாட்டு, அப்படியே நிப்பாட்டு நிப்பாட்டு. அவரு
இந்த ஒரு நிமிஷம்.
இந்த வருஷம் பைக்கு பூரா உடச்சு விட்டா. இதே பைக் அடுத்த வருஷம் வந்து பைக்.
வலிக்கிட்டு வா. இந்த.